எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்கள் பல உள்ளன. யார் ஒருவர் அல்லாஹ்வின் 99 திருப்பெயர்களை ஓதி வருகிறாரோ, மனதிலும் பதிய வைக்கிறாரோ, அல்லாஹ்வின் திருப்பெயர்களின் அர்த்தங்களும் அறிந்து உள்ளாரோ, அவர் சொர்க்கம் புகுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வின் திருப்பெயர்களை கொண்டு அவனிடத்தில் துவா செய்யுங்கள் என்று குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறியுள்ளான். எனவே தினமும் அல்லாஹ்வின் திருப்பெயர்களை ஓதி வருவது மிக மிக பலன் உள்ளதாகும். நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹ்வின் திருப்பெயர்களை ஓதி நாம் துவா செய்யலாம். இந்த திருப்பெயர்களை தினந்தோறும் ஒன்றொன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டு அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் துவா அனைத்தும் நிறைவேறும். அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் நாம் தினந்தோறும் ஓதி வந்தால் மன நிம்மதியோடு வாழலாம். நம் வாழ்க்கையும் மாறும். அல்லாஹ்வின் பெயர்களை நாம் அறிந்திருந்தால் அல்லாஹ்வை நாம் உண்மையாக நேசிக்கலாம். நாம் தினந்தோறும் ஓதி வந்தால் அல்லாஹ்வின் நேசமும் துவா பர்க்கத்தும் கிடைக்கும். அல்லாஹ்வின் அழகு, கருணை, சக்தி அனைத்தையும் நாம் உணர முடியும். திருக்குர்ஆனில் நாம் கவனித்து பார்த்தால் ஒவ்வொரு ஆயத்தும் அல்லாஹ்வுடைய இரண்டு திருப்பெயர்களால் முடியும். அவ்வளவு முக்கியமான அந்த திருப்பெயர்கள் அல் ரஹமான், அல் ரஹீம், அல் அஜீஸ், அல் ஹக்கீம், அல் வதுத், அல் ஹலீம், அல் கஃபூர், அல் அலீம் என்று முடியும். இந்த அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் மிகவும் சிறப்புக்குரியதாகும். நாம் இந்த திருப்பெயர்களை வைத்து அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹ்வுடைய உண்மையான உறவு வேண்டுமா? அவன் பாசத்தையும் பாதுகாப்பையும் அனுபவிக்க வேண்டுமா? அப்படியானால் அல்லாஹ்வின் பண்புகளை அறிதலே சிறந்த வழியாகும். ஆகவே நாம் 99 அல்லாஹ்வின் திருப்பெயர்களை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ்வின் மிகவும் முக்கியமான பெயர்களையும் நாம் கொண்டு துவா செய்தால் இன்னும் சிறந்ததாகும். யா அல்லாஹ், யா ரஹமான், யா ரஹீம், யா ஹன்னான், யா மன்னான், யா வஹாப், யா ரஸாக், யா ஃபத்தா, யா ஹய்யு, யா கய்யூமு, யா ஜல் ஜலாலில் வல் இக்ராம் என்று கூறி நாம் துவா செய்து வந்தால் அனைத்து துவாவும் நம் அல்லாஹ் நிறைவேற்றுவான். கடன், கவலை, துன்பம், பொறாமை, கண்திஷ்டி, சூனியம் அனைத்தும் நீங்கும்.
ஷைத்தானிடத்திலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெறலாம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.